ராகு நட்சத்திர பெயர்ச்சியின் மூலம் கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம் கத்துவது கதறுவது அழுவது கோச்சிக்கிறது முறைப்பது எதிர்த்து பேசுவது அல்லது பேசாமலே இருப்பது ஏலாம் வந்து பெற்றோர்களிடம் அல்லது வாழ்க்கை துணையிடம் அல்லது பிள்ளையிடம் நண்பர்கள் உடன் பிறந்தவர்களிடம் கிரகங்களிடம் யாரும் கோச்சிக்க முடியாது கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் சஞ்சரிக்கும் நல்ல பலன்கள் நடக்கும் கோச்சாரத்தில் கிரகங்கள் பாதை மாறும்போது மனிதனுக்கு வாழ்க்கையே மாறும் தண்ணி காட்டுவதும் தலை விதியை மாற்றுவதும் கிரகங்களுடைய வேலை மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு பதினெட்டு வருட திசையை கொண்டவர் ராகு போல கொடுப்பாரில்லை கேது போல கெடுப்பாரில்லை என்று சோதிடர்களுடைய பழமொழி ராகுவானது கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர்னு ஒரு வந்து மாடி மீது மாடி கட்டலாம் முதலாளியாக உயரலாம் அரசு அரசியலில் ஜொலிக்கலாம் மற்ற வீடுகளில் ராகு வரும்போது அவருடைய மாய வேலையை காமித்து விடுவார் கடந்த ஒம்பது மாதமாக கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சலம் செய்தார் கும்பராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் புதன் புதனுடைய வீட்டில் கேது வந்து அமர்ந்திருக்கிறார் கும்பராசிக்கு வந்து எட்டாம் இடம் கன்னிராசியில் கேது அமர்ந்திருக்கிறார் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடன் காட்சி தொந்தரவுகள் கோர்ட்டு கேஸு வில்லங்கம் அல்லது உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு மாய மந்திரம் செய்வன இந்த மாதிரியான அமானுஷிய சக்திகளால் சில பேருக்கு தொந்தரவுகள் ஏற்பட்டுருந்திருக்கும் பூர்வீக சொத்துக்கள் சில பேர் வந்து விற்றுருக்க கூடும் பூரிய சொத்துக்கள் ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ அரை ஏக்கரோ விற்றுட்டு வேற போய் வேற நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய நிலம் தான் கடந்த ஒம்பது மாதமாக கும்பராசி என்பதுக்கு ஏற்பட்டு வந்திருக்கும் உயர்கல்வியில் தடை படிப்பில் வந்து தடை சில பேருக்கு ஏற்பட்டு கொண்டு வந்திருக்கும் பூர்வ புண்ணிஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான புதன் நட்சத்திரத்தில் ராகு செய்யும் செய்யும்போது உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் இருந்திருக்கும் தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடுகளும் நிலவி கொண்டு வந்திருக்கும் சனி நட்சத்திரத்தில் ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரை ஒம்பது மாத காலம் சஞ்சாரம் செய்வார் கோச்சாரத்தில் அம்ச கட்டத்தில் விருச்சிக ராசியிலிருந்து துலாம் கன்னி சிம்மராசி வரை சஞ்சாரம் செய்ய போகிறார் சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது நட்சத்திர சாரம் கொடுத்த சனி வந்து ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் வக்கரகதியில் பின்னோக்கி ராகுபகான் நட்சத்திரம் வரை பின்னோக்கி வரப்போகிறார் ராகுவும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை ஆக போகிறாங்க சனி பகவான் வந்து கும்பராசியில் ஜென்மசனியாக அமர்ந்திருக்கிறார் ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு கும்பராசிக்கு நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார் கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி அஷ்டமச்சனி அருதாஷ்டமச்சனி கண்டகச்சனி காலங்களில் முன்ஜென்ம கருமா பலனை சனி பகவான் வந்து கொடுக்க ஆரம்பித்து விடுவார் இந்த வருடம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார் அவர் வந்து பின்னோக்கி ஜென்ம ராசியிலே வரப்போகிறார் ஏழரை நாட்டு சனியில் ராகு ஒரு பக்கம் சனி பகவான் ஒரு பக்கம் இந்த இரு பாவ கிரகங்களும் கும்பராசி என்புக்கு அனுபவங்களை கொடுக்க போகிறார்கள் கோச்சாரத்திலே இரண்டாம் இடிலே ராகு வரும்போது பணத்தட்டுப்பாடு குடும்பத்தில் உங்கள் பேச்சு ஏற்காது அல்லது குடும்ப நபர்கள் பேச்சு உங்களுக்கு ஏற்காது நீங்கள் சொல்கிறது குடும்ப நபர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க குடும்ப நபர்கள் சொல்வதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க உங்களுடைய செயல்பாடுகள் குடும்ப நபர்களை பயமுறுத்துகிற மாதிரி இருந்திருக்கும் பணமோ பொருளோ நகையோ ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் கும்பராசி என்பலுக்கு வந்து கொண்டு வரை இருக்கும் ஜென்மத்திலே சனி வரும்போது எல்லாம் கற்ற ஞானி போல் அந்த ராசிக்காரர்கள் செயல்படுவார்கள் சனி நிலை வந்து ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் மந்தமாக செல்லக்கூடியவர் ஜென்ம ராசியில் சனி வரும்போது அந்த ராசிக்காரருக்கு எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் வேகமாக இருக்கும் காலில் சொரு தண்ணி ஊற்றிக்கிட்டு படப்பட வேகமாக செஞ்சுட்டு தோல்வியில் விரயத்தில் நஷ்டம் ஏற்பட்டு கம்முனு உட்காந்துக்காங்க கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகுபவான் வந்து சஞ்சாரம் செய்யும்போது கொடுத்த வாக்கை சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க ஜூலை மாதம் ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் பதினாறு வரை குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறையும் உங்கள் சொல்லுக்கு உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உண்டு இடமாற்றம் வீடு மாற்றம் வேலை தொழில் மாற்றம் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம் ஒரு கம்பெனியில் பலவிடமாக வேலை பார்க்கக்கூடியவர்கள் குறைந்த சம்பளம் வருது அப்படின்னா உயர் சம்பளத்துக்கு வேற இடம் வேறு வேலைக்கு முயற்சி செய்யலாம் உயர்கல்வி படிப்பதில் தடை இருந்துச்சுன்னா கல்வி தடை நீங்குகிறது உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பு உண்டு ராகுபவான் கருநாகம் பாம்பு வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் வண்டி வாகன தொழிலாளர்களுக்கு இனிமேல் வந்து தடையின்றி லாபங்கள் வருமானங்கள் வரும் நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும் உடல்நிலை வந்து சரியாகும் செய்வனை மாய மந்திரம் அமானுஷிய சக்திகளால் தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த தொந்தரவுகள்லாம் நீங்கும் ஏன்னா ஏழரை நாட்டுச்சனி வரும்போது தான் பகை போட்டி விரோதம் அதிகரிக்கும் எல்லாமே பொறாமல் செய்வன மாய மந்திரங்களை வைப்பாங்க அந்த மாய மந்திரங்கள்லாம் நீங்கி தடையின்றி பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கும்பராசி என்பவளுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார் ராகு வேலை தொழில் நீங்கள் என்ன வேலை செய்தாலும் சரி என்ன தொழில் செய்தாலும் சரி கடுமையாக கஷ்டப்பட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும் கடந்த ஒம்பது மாதமாக கொஞ்சம் வந்து லெகுவாக லேசாக அப்படி போய்ட்டு வந்துக்கிட்டு இருந்துருப்பீங்க எதிருவரக்கூடிய ஒம்பது மாத காலம் கஷ்டப்பட்டு கடினமாக உழைக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் என்ன வேலை செய்தாலும் சரி என்ன தொழில் செய்தாலும் சரி உழைப்பு அதிகரிக்கும் சில பேருக்கு சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு செஞ்சிடம் செய்யும்போது கூட நட்பு கேடாய் முடியும் நட்பு விஷயங்களில் உறவு விஷயங்களில் கும்பராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் நட்பு பழக்க வழக்கங்களில் நீங்கள் கவனம் தவறினால் ஏமாறுவதற்கான வாய்ப்புண்டு பணமோ பொருளோ நகையோ ஏன் திருமணம் செய்து திருமணத்தில் கூட ஏமாந்தவர்கள் உண்டு கல்யாணம் பண்ணி அன்னைக்கே கணவன் மனைவி பிரிந்தவர்கள் உண்டு நட்பு விஷயங்களில் உறவு விஷயங்களில் ஏமாறாமல் கும்பராசி என்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள் கோச்சாரத்திலே இரண்டாவது வீட்டிலே பாம்பு வரும்போது எந்த வழியிலும் எப்படி வேண்டுமானாலும் உங்களை ஏமாற்றலாம் சனி பகவானது ஜென்ம ராசியிலே மிக பலமாக இருக்கும்போது தடை தாமதம் ஒரு பொறுமையான செயல்பாடுகள் தான் கும்பராசி என்பர்களுக்கு காட்டுகிறது பொறுமையை இழக்கக்கூடாது பொறுப்பாக இப்போ செயல்படக்கூடிய காலகட்டம் போட்டி போகாமல் பகை விரோதம் எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் கும்பராசி என்பர்கள் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும் நீங்களும் வேகமாக மற்றவரிடம் போட்டி போட்டிங்கன்னா விரயமாவது கெட்ட பெயர் அவதூறு வருவது உங்கள் பெயரில் தான் வரும் ஏன்னா வந்து ஜென்மராசியிலே உங்களுக்கு தான் ஏழரை நாட்டு ஜனி நடக்கிறது ஜென்மசனி நடக்கிறது கும்பராசி என்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க சனி நட்சத்திரத்தில் ராகு செய்யும் செய்யும்போது சூது வாது இல்லாமல் பொய் பேசாமல் உண்மையாக பேசி செயல்படுங்க ராகுவால் பெரிய அளவு உங்களுக்கு தொந்தரவு இல்லை அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவை மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் குருபகான் பாரி செய்யும் போது அஷ்டம அவஸ்தைகள் நீங்கிறது பழைய பாக்கி பழைய கடன் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அமானுசிய சக்தி தொந்தரவுகளிலிருந்து கும்பராசி என்பர்கள் விடுபட்டு விடுவீர்கள் மேலும் தகவலுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி